ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் 10 மூணாம் திருமொழி 8ஆம் பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்போ பூமி தேவி தாயார் கண்ணபிரானுக்காக விசேஷமான ஒரு சில விஷயங்களை சமர்ப்பிப்பதற்காக வருகிறாள். நாம் இப்போது மானசீகமாக புறப்பட்டு பழையபடி ஆயர்பாடியையே சென்று அடைந்து விடுகிறோம். பெரியாழ்வார் யசோதை 6 மாதம் நிரம்பின குட்டி கண்ணனை தொட்டிலே ஆட்டியபடி அவனை கொண்டாட அவன் குப்புற பரண்டு படுத்ததை வேற ஔத்தானிக்க உற்சவம் என்று அனுஷ்டித்து வர, அந்த நேரத்தில் தேவர்கள் ஒத்தொத்தரும் வந்து கண்ணபிரானுக்கு ஒவ்வொன்று சமர்ப்பித்துக் கொண்டே இருக்கிறார்கள். போன பாசுரத்துல விசேஷமா திருக்குடந்தை அனுபவம், ஆறாவமுதாழ்வானே கண்ணனாக கிடக்க கோமளவல்லி மகாலட்சுமி வந்து அவனுக்கு எப்படி துளசி மாலையும் கற்பகத்தாலான நெற்றி மாலையும் சமர்ப்பித்தாள் என்பதை நாமும் அனுபவித்து ரசித்தோம், நாமும் மானசீகமாக சமர்ப்பித்தோம். இப்போ 8வது பாசுரம். மகாலட்சுமிக்கு அடுத்தபடி யார் வருவா? பூமாதேவி தாயார். ஸ்ரீதேவி ஆயாச்சுன்னா அடுத்து பூதேவி தானே. இப்போது பூமி தேவி தாயார் கண்ணபிரானுக்காக ஒரு அங்கவஸ்திரம், உடைவாள், இடுப்பில் அணிந்து கொள்வதற்கான வஸ்திரம் வேட்டி, அதுக்கப்புறம் ஒரு தோள்வளை, நெற்றியில் அணியக்கூடிய நெத்திச்சுட்டி, அதுக்கப்புறம் தலையிலே சூட்டுவதற்கான ஒரு பொன் பூ, தங்கப்பூ, இத்தனையும் பூமி தேவி கொண்டு வருகிறாள். நாமும் மானசீகமாக அத்தனையும் எடுத்துக்கொண்டு விட்டோம். இப்போ தொட்டிலே குட்டி கண்ணன், பெரியாழ்வார் யசோதை காட்டுறா, ஏய் கிருஷ்ணா அங்க பாருடா, யார் வந்திருக்கா பார், பூமாதேவி நாச்சியார் வந்திருக்கா பார், உனக்காக என்னென்னலாம் கொண்டு வந்திருக்கா பாருன்னா. கண்ணன் கேட்டான், சொல்லு, அவ என்னென்ன கொண்டு வந்திருக்கா சொல்லுன்னா. சொல்லிடுவோமா? 8வது பாசுரம். கச்சொடு பொற்சுரிகை காம்பு கனகவளை உச்சி மணிச்சுட்டி ஒன்தாள் நிறை பொற்பு அச்சுதனுக்கு என்று அவனியாள் போத்தந்தாள் நச்சு முலையுண்டாய் தாலேலோ நாராயணா அழேல் தாலேலோ. கச்சொடு பொற்சுரிகை காம்பு கனகவளை உச்சி மணிச்சுட்டி ஒன்தாள் நிறை பொற்பு அச்சுதனுக்கு என்று அவனியாள் போத்தந்தாள் நச்சு முலையுண்டாய் தாலேலோ நாராயணா அழேல் தாலேலோ. இப்போ இந்த பாசுரத்துல என்ன கருத்துன்னா, இப்போ ஒவ்வொன்றா கண்ணன் கேட்கிறான், பூமி தேவி என்னென்னலாம் கொண்டு வந்திருக்கா. முதல்ல என்ன கொண்டு வந்தாளாம்? கச்சோடு கச்சு அப்படின்னா அங்கவஸ்திரம்னு அர்த்தம். இடுப்பிலே கட்டி கொள்கிறோம் அல்லவா, அந்த அங்கவஸ்திரம். உனக்கு பாடுறா, கச்சு திருவரை பரியட்டத்தின் மேல் கட்டுமதான கச்சோடே கூட என்று மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். அப்ப நீ இடுப்பிலே கட்டிக்கொள்ள வேண்டிய அங்கவஸ்திரம் அதை பூமி தேவி கொண்டு வந்திருக்கிறாள். ஆகா, ரொம்ப சந்தோஷம். கண்ணன் சொன்னா, இந்த அங்கவஸ்திரம் எல்லாம் வெறுமனே அணிந்து கொண்டால் நன்னா இருக்காது. அவன் மிகச்சிறந்த வீரனும் இல்லையோ, அந்த அங்கவஸ்திரத்துல வீரத்துக்கு ஏதாவது அடையாளம் இருக்கணும். அதெல்லாம் பாருங்க, கண்ணன் அதெல்லாம் வேற எதிர்பார்க்கிறான். அந்த அங்கவஸ்திரத்துல வீரத்துக்கு அடையாளம் இருக்கணும்னா பெரியாழ்வார் யசோதை சொன்னா குறைவே இல்லை, கச்சொடு அங்கவஸ்திரத்தோடு சேர்த்து அவ என்ன கொண்டு வந்திருக்கான்னா பொற்சுரிகை. சுரிகைனா வாழ்னு அர்த்தம். ஏற்கனவே சிவபெருமான் சமர்ப்பித்த அந்த அரைஞான் கயிறு, அதுலயே நாம பார்த்தோம் அந்த வாழ் போன்ற அடையாளம் இருந்ததுன்னு. அது சும்மா ஒரு அலங்காரத்துக்காக இருந்தது. இங்க அப்படி இல்லை, இது இடுப்பிலேயே அங்கவஸ்திரமாக கட்டிக்கொண்டு அதிலே சொருகுவதற்கு ஏற்றபடி சுரிகை, ஆச்சரியமான வாழ் கொண்டு வந்திருக்கா. அந்த வாளும் எப்பேற்பட்ட வாளாம்? பொற்சுரிகை, பொன் சுரிகை, தங்கத்தால் செய்யப்பட்ட வாளா. தங்க கத்தியா? தங்க கத்தி வச்சு யாரும் சண்டை போட்டு நாங்க பார்த்தது இல்லையேன்னா, இங்க மணவாள மாமுனிகள் வியாக்கியானம், பொண்ணுன்னா தங்கம்னு அர்த்தம் இல்ல, பொண்ணுன்னா எல்லோரையும் ஈர்க்கக்கூடிய அழகானன்னு அர்த்தம். தங்கம்னு சொன்னா எல்லாருக்கும் மனசு ஒரு பக்கம் அந்த பக்கம் போறது இல்லையா? அதுதான் தங்கம் என்றால் கோல்டுன்னு மட்டும் அர்த்தம் இல்ல, எல்லாரையும் தன் பால் ஈர்க்கக்கூடியதுன்னு அர்த்தம். ஏன் பெருமாளையே பொன்மேனி என்று சொல்கிறோம். பொன்மேனி கண்டேன். பெருமாள் கோல்டு கலர்லயா இருக்கார்? அவர் கருநீல வண்ணத்துல தானே இருக்கார்னா தங்கம் போல் எல்லாரையும் அட்ராக்ட் பண்றார், அதனால தங்கம். அது போல அந்த கத்தி இருக்கே, அது ஆயுதமாக இருந்தாலும் அடியார்கள் மனத்தை எல்லாம் பொன் போல் ஈர்க்கிறது, அட்ராக்டிவ் ஸ்வேர்டு, அதைத்தான் பொற்சுரிகை. அதனால அதோடு சுரிகையும் கொண்டு வந்துட்டா பூமி தேவி. அதனால கச்சோடு இடுப்புக்கான அங்கவஸ்திரம், பொற்சுரிகை, ஆச்சரியமான உடைவாள், இதெல்லாம் உனக்காக பூமி தேவி கொண்டு வந்திருக்கா. கண்ணன் சொன்னா ரொம்ப சந்தோஷம். ஆனா வெறுமன அங்கவஸ்திரம் உடைவாள் கட்டின்னு என்ன பண்றது? யாராவது எனக்கு வேஷ்டி கொண்டு வந்தேளாம், நான் வேட்டி முதல்ல கட்டிண்டா தானே மேல அங்கவஸ்திரம் எல்லாம் கட்ட முடியும். வேட்டி எங்கன்னா பெரியாழ்வார் யசோதை சொன்னா, இருடா கிருஷ்ணா, அதுவும் அடுத்தவ எடுத்துன்னு வந்திருக்கா பாரு, முதல்ல துண்டு கொடுத்துட்டு கீழே தான் வேஷ்டி வைப்பா பாரு, மேல துண்டு அதுக்கு கீழே வேஷ்டி. அப்படித்தானே நாம யாருக்கு கொடுத்தாலும் என்ன பண்றோம், முதல்ல ரவிக்க கொடுத்துட்டு கீழே புடவை வைக்கிறோம் இல்லையா? ரவிக்கை இல்லாம புடவை கொடுக்கறது இல்லை, அங்கவஸ்திரம் இல்லாம வேட்டி கொடுக்கறது இல்லை. அது போல பாரு, கச்சோடு பொற்சுரிகை, இந்த கச்சோடு பொற்சுரிகை சேர்ந்திருக்கு, அங்கவஸ்திரத்தோடு கத்தி. கீழே பாருடா காம்பு. காம்பு அப்படின்னா சிறுக்காம்பன் சேலை என்று மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். இந்த இடத்துல சேலைனா புடவைன்னு அர்த்தம் இல்ல, ஆடை வேஷ்டின்னு வச்சுக்கோங்க. அது என்ன சிறுக்காம்பன் சேலைனா என்னன்னா, இதுக்கு பெரியோர்கள் அரும்பத உரை கொடுத்திருக்கா. காம்பு அப்படின்னா கீற்று, ஸ்ட்ரீக்ஸ், இந்த ஸ்ட்ரைப் சொல்றோம் இல்லையா, நிறைய கோடு போட்ட சட்டை இதெல்லாம் போட்டுக்கிறோம் இல்லையா, அந்த காம்பு, அந்த ஸ்ட்ரீக்ஸுக்கு தான் காம்புன்னு பேராம். சிறு காம்புன்னா சின்ன சின்ன கோடுகள் அழகாக இருக்கும்படியாக. அப்படியே மனக்கண்ணுல நினைச்சு பாருங்களேன், குட்டி கண்ணன் இடுப்புல அப்படி ஜம்முன்னு சின்ன மஞ்சள் ஆடை அணிஞ்சுட்டு இருக்கான். அதுல அழகா நேரான அந்த கோடுகள்லாம் இருந்ததுன்னா கோட்டோடு சேர்ந்து அந்த ஆடை எங்கெங்கெல்லாம் சுருங்கிறதோ அங்கெல்லாம் ஒரு கோடு இருந்தா எவ்வளவு அழகா இருக்கும். அதான் சிறுகாம்பன் சேலை. அழகான சின்ன சின்ன கீற்றுகள், சின்ன சின்ன ஸ்ட்ரைப்ஸ் அத்தோடு கூடிய ஒரு அழகான சேலை, அதாவது வேட்டி உனக்காக கொண்டு வந்துட்டா. அதனால காம்பு அதுவும் இருக்கு. கண்ணன் சொன்னானா, அது மஞ்சள் பட்டு வேட்டியா கொண்டு வந்துட்டா. பெருமாளுக்கு பொதுவாவே பீதாம்பரம் என்று அணிவிப்பதுதான் வழக்கம். பீத்தம்னா மஞ்சள், பீத்த அம்பரம்னா மஞ்சள் ஆடைன்னு அர்த்தம். கண்ணன் சொன்னா இடுப்புல மஞ்சளா அணிஞ்சுனுட்டு மேல தோள்கள் எல்லாம் ஒண்ணும் இல்லைன்னா நன்னா இருக்காதே. இல்லப்பா கவலைப்படாத, இந்த மஞ்சளுக்கு ஏற்ற அதே நிறத்திலே கனக வளை உனக்கு தோள் வளை கொண்டு வந்திருக்கா. இந்த இடத்துல வளைனா தோள் வளைன்னு அர்த்தம், கனகம்னா தங்கம்னு அர்த்தம். கனக வளைனா உனக்கு தோள் வளையும் கொண்டு வந்துட்டா. உன்னுடைய தோள் அழகுக்கு எத்தனை தோள் வளை போட்டாலும் தகும். இன்னொன்னு அந்த அழகையும் நல்லா மறைக்கணும்னா பரவாயில்ல, ஏற்கனவே நிறைய பேர் தோள் வளை கொடுத்துட்டா, அத்தோட இதையும் அணிந்து கொள். கனக வளை, இந்த தோள் வளையும் மேல போட்டுட்டேன்னா கீழே பார்த்தா மஞ்சள் பட்டாடை, தோல்ல பார்த்தா மஞ்சள் தோள்வளை தங்கத்துல, ரெண்டும் பொருத்தமா மேட்சிங் மேட்சிங்கா இருக்கும் இல்லையா? அதனால கச்சொடு முதல்ல அங்கவஸ்திரம், பொற்சுரிகை அழகான எல்லோரையும் ஈர்க்கக்கூடிய உடைவாள், காம்பு லேசான அந்த ஸ்ட்ரைப்ஸ் இருக்கக்கூடிய அந்த அழகான உன்னுடைய கீற்றுகள் நிறைந்த வேட்டி, கனக வளை தங்கத்தால் செய்யப்பட்ட தோள்வளை. அதுக்கு மேல கண்ணன் சொன்னா, இதுக்கெல்லாம் எல்லாம் கொடுத்துட்டேள், முகத்துக்கெல்லாம் ஒண்ணும் அலங்காரம்னு கொடுக்க மாட்டேடா, கொடுக்குறவா எல்லாம் கழுத்துக்கு கீழே தான் கொடுத்துன்னு வரா, கழுத்துக்கு மேல யாருமே ஒண்ணும் கொடுக்கலையேன்னா. அதுக்கு உடனே சொன்னா, ஏற்கனவே மகாலட்சுமி உனக்கு ஒரு பூ மாலை நெற்றிக்குன்னு சமர்ப்பிச்சுட்டாளேப்பா, கற்பகத்தின் வாசிகையும்னு பார்த்தோமா இல்லையா அப்படின்னா பெரியாழ்வார் யசோதை. கண்ணன் கேட்டான், அது ஆபரணமான்னா? அது ஆபரணமா? அது ஒரு பூமாலை, அது அலங்காரமா அணிஞ்சுக்கலாம், ஆனா ஆபரணம்னு வரலையே. கவலைப்படாத, அத பூமி தேவி கொண்டு வந்துட்டா. என்னன்னா உச்சி மணி சுட்டி, உனக்கு பாரு நெத்தி சுட்டி கொண்டு வந்திருக்கா, இது ஆபரணம்னு ஒத்துப்பியோ இல்லையோ, உனக்கு எவ்வளவு அழகான நெத்தி சுட்டி நம்ம பூமி தேவி கொண்டு வந்திருக்கா பாரு. உச்சி, உச்சின்னா இந்த இடத்துல நெற்றின்னு அர்த்தம். மணி, ரத்தனங்கள், மணிகள் பொருத்தப்பட்ட சுட்டி, நெத்தி சுட்டி. அப்போ சுட்டி குழந்தையான உனக்கு உச்சி மணி சுட்டி, ரத்தனம் பொதித்த நெற்றி சுட்டி அத்தையும் பூமி தேவி கொண்டு வந்துட்டா. அப்ப ரத்தனத்தாலான நெத்தி சுட்டி உன் நெற்றியில் பளபள பள பளபளன்னு ஒளி வீசும், நன்னா இருக்கா அப்படின்னு கேட்டா. கண்ணன் சொல்லலாம், எல்லாம் நன்னா இருக்கு, ஏதோ ஒண்ணு குறையறதேன்னா. பாருங்க எவ்வளவு கேள்வி கேட்கறான் குட்டி கண்ணன். இடுப்புக்கு ஒரு அங்கவஸ்திரமாச்சு, உடைவாளாச்சு, வேட்டியாச்சு, தோள்வளையாச்சு, நெத்தி சுட்டியாச்சு, ஏதோ ஒண்ணு குறையறதேன்னா. பெரியாழ்வார் யசோதை சொன்னா புரிஞ்சுடுத்து, அதையும் பூமி தேவி கொண்டு வந்துட்டா. என்ன புரிஞ்சுனேன்னு கேட்டான் கண்ணன். பெரியாழ்வார் யசோதை சொன்னா, ஒண்ணும் இல்லடா, உன் தலையில சின்னதா ஒரு சிண்டு போட்டிருக்கேன் இல்லையா, அதுல பூ வேணும் தானே நீ ஆசைப்படுற, பாரு ஒன் தாள் நிறை பொற்பூ, ஒரு தங்கப்பூ, ஸ்வர்ண புஷ்பமே கொண்டு வந்துட்டா பூமி தேவி. இதை இருவிதமாக அர்த்தம் காட்டியிருக்கா பெரியோர்களே. ஸ்வர்ண புஷ்பம்னா தங்கத்தால் செய்யப்பட்ட பூன்னு ரசிக்கலாம், அல்லது தங்க நிறத்தில் உள்ள நல்ல நறுமணம் உள்ள ஒரு புஷ்பம் தங்க புஷ்பம் என்றும் நாம ரசிக்கலாம். அங்க விஷயத்துக்கு வருவோம். அந்த பூ எப்படி இருக்கான்? ஒன் தாள் நிறை பொற்பூ. தாள் அப்படின்னா காலுன்னு அர்த்தம். ஒன் தாள் அப்படின்னா ஒளி வீசக்கூடிய கால். பூவுக்கு எதுப்பா கால்னா பூவோட காம்பு தான் அதனுடைய கால். இப்ப நமக்கு கீழே இருக்கிறது கால், பூவுக்கு எது கால்? அதன் காம்பு தான் கால். அந்த பூ எப்படிப்பட்ட பூன்னா ஒன் தாள், அதன் காலே ஒளி வீசுமா, காம்பே ஒளி வீசுமா. பொதுவா பூ தான் பிரைட்டா இருக்கும், காம்புங்கிறது கொஞ்சம் டல்லா தான் இருக்கும். ஆனா ஒன் தாள்னு சொல்லிட்டா காம்பே பளபளன்னு இருக்குன்னா அப்ப பூ எவ்வளவு பளபளன்னு இருக்கும். அந்த பூவை உன்னுடைய கருத்த கேசத்துல சூட்டினா எவ்வளவு பொருத்தமா இருக்கும். அப்போ ஒன் தாள் நிறை, நிறை என்று சொன்னால் பொருந்தி இருக்கக்கூடிய பகவானுடைய திருமுடியில சூட்டணும்னா அதுக்கு எப்படி இருக்கணுமோ அதற்கு சீரான ஒழுங்கான அர்த்தம். அப்போ ஒன் தாள் ஒளி வீசக்கூடிய காம்பை உடைய நிறை, உனக்கு நேராக சரியாக பொருத்தமாக இருக்கக்கூடிய பொற்பூ, தங்கத்தாலான பூ அல்லது பொன்னிறத்தில் உள்ள பூ, அத்தையும் கொண்டு வந்துட்டாப்பா. இந்த ஆறையும் நீ சூட்டணும் அப்படின்னா கண்ணன் சொன்னா, இத்தனையும் சூட்டினா என்னால தாங்க முடியுமா? என்னமா இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு அங்க ஒண்ணுன்னு இப்படி மாறி மாறி சூட்டுறேன்னு கேட்டான். உனக்கு என்னடா குறை, நீதான் எதையுமே நழுவ விட மாட்டியே. அச்சுதனுக்கு என்று அவனியாள் போத்தந்தாள். என்ன கிருஷ்ணா இப்படி கேட்கிற, உன் பேர் என்ன? அச்சுதன். அச்சுதன் என்றால் நழுவ விடாதவன் அர்த்தம். அவன் திருவடியில வந்து நாம சரணாகதி பண்ணிட்டோம்னா எந்த நிலையிலும் நம்மை கைவிட மாட்டான், நழுவ விட மாட்டான். சுதன் அப்படின்னா கை விட்டுடுறார், நழுவி விட்டுடுறார்னு அர்த்தம். அச்சுதன் என்றால் என் நிலையிலும் நழுவ விடாதவன் அர்த்தம். அடியார்களை எப்போதுமே நழுவ விட மாட்ட, இந்த ஆபரணத்தையா நழுவ விட்டுட போற, அதனால அச்சுதனுக்கு என்று உனக்கென்றே கொண்டு வந்து பூமி தேவி சமர்ப்பித்திருக்கிறாள். வாடா எல்லாத்தையும் சூட்டிக்கோன்னு அழைக்க அப்படியே மானசீகமாக கண்ணனுக்கு அங்கவஸ்திரம், உடைவாள், இடுப்பிலே சின்ன சின்ன கோடுகள் நிரம்ப பெற்ற அந்த வஸ்திரம், தோளுக்கு தோள்வளை, நெத்தியிலே நெத்தி சுட்டி, அவனுடைய அந்த சிறு சிண்டிலே அழகான பொற்பு அத்தனையும் சூட்டி விட்டுட்டு அப்படியே குட்டி கண்ணன் அச்சுதனை நாமும் கை கூப்பி மனமாற சேவித்துக் கொள்கிறோம். அச்சுதனுக்கு என்று யார் இத்தனையும் சமர்ப்பிச்சிருக்கா? அவனியாள். அவனினா பூமின்னு அர்த்தம். அவனியாள் அப்படின்னா இந்த பூமிக்கு தலைவியான பூமாதேவி தாயார் பூமி தேவி. அவனியாள், அவனி என்ற பூமியை ஆளக்கூடிய பூமி தேவியாகிய அவனியாள் போத்தந்தாள் உனக்காக என் மூலம் கொடுத்து விட்டிருக்காடா. அவள் கொடுக்க கொடுக்கத்தான் நான் உனக்கு இத்தனையும் அணிவித்தேன்.
கண்ணன் கேட்டான், மகாலட்சுமி ரெண்டு தானே கொண்டு வந்தா, ஒரு துளசி மாலை, கற்பக நெற்றி மாலை. பூமி தேவி மட்டும் ஏன் இவ்வளவு கொண்டு வந்தா? அதுக்கு பெரியாழ்வார் யசோதை காரணம் சொல்றாளாம். அவளுக்காகத்தானடா நீ அவதாரம் பண்ண, அதனாலதான் அவன் நிறைய கொண்டு வந்திருக்கா. பூமி பாரத்தை போக்கத்தானே நீ அவதரித்தாய். துஷ்டர்கள் அசுரர்கள் பூமியில ரொம்ப அதிகரிச்சுட்டா, தாங்க முடியாம பூமி கஷ்டப்பட்டு இருக்கா, அவள் துன்பத்தை துடைக்க அவதரித்தாய் நீ. அப்போ உனக்கு ஏதாவது கைங்கரியம் பண்ண வேண்டாமா? அதுவும் அவதரித்த நீ, பொதுவா நாம யார்ட்டையாவது போய் ஒரு புகார் கொடுக்கிறோம், ஒரு மனு கொடுக்கிறோம்னா வாங்கிட்டு ஒரு மாசம் கழிச்சு பார்க்கலாம், ஒரு வருஷம் கழிச்சு பார்க்கலாம், இப்படித்தான் எல்லாரும் சொல்லுவா. உடனே யாரும் பண்ண மாட்டா. கண்ணன் மட்டும்தான் என்ன பண்ணானா, பூமி பாரத்தை போக்குறேன்னு உடனே பூமியில வந்து அவதாரம் பண்ணா. பண்ணதோட இல்ல, அவதாரம் பண்ணி நாலாவது நாள் பூதனையை அழிச்சு பூமி பாரத்தை போக்கும் பணியை அப்பவே ஆரம்பிச்சுட்டான். அடுத்தது பாருங்க, 4-5 மாசத்திலேயே சகடாசுரனை அழித்தான், ஒரு வருஷத்திலேயே திருணாவர்த்தனை அழித்தான். நான் மெதுவா வளர்ந்து வரேன், அப்புறம் பூமி பாரத்தை போக்குறேன்னு சொல்லல, அவதரித்த நாலாம் நாளே போக்கினா இல்லையா? அதனாலதான் நச்சு முலை உண்டாய் தாலேலோ. நச்சுனா நஞ்சு, விஷம் நிறைந்திருக்கக்கூடிய முலை பூதனையின் மார்பகத்தை உண்டாய், அத்தோடு அவள் பாலோடு சேர்த்து உயிரையும் உண்டு பூதனையை அழித்து பூமி பாரத்தை போக்கும் பணியை சின்ன வயசுல இருந்தே தொடங்கினவனே, அப்ப அவ காரியத்தை நிறைவேத்துறேன்னு வாக்கு கொடுத்த, அதற்காக அவதாரம் பண்ண பண்ணி உடனேயே ஆக்ஷன் கிங் என்னும்படியாக உடனே ஆக்ஷன்லயும் இறங்கின. அதனாலதான்டா இது மணவாள மாமுனிகள் பண்ண வியாக்கியானம். ஏன் பூமி தேவி இத்தனை சமர்ப்பிச்சாள்னா, நச்சு முலையுண்டாய் தாலேலோ, பூதனையினுடைய அந்த மார்பகத்திலேருந்து விஷப்பாலை அருந்தி அவளை முடித்தாய் அல்லவா. அப்ப தன் காரியத்தை, பூமி பாரத்தை போக்க வேண்டும் என்ற தன் காரியத்துக்காக பெருமாள் இவ்வளவு உழைக்கிறாரேன்னு சொல்லி அந்த நன்றி தெரிவிப்பதற்காகத்தான் இத்தனையோடையும் பூமி வந்திருக்கா அப்படின்னு சொல்ல கண்ணன் திடீர்னு அழ ஆரம்பிச்சுட்டானாம். ஏன் அழுதான்னா, இப்ப பூமி தேவி கொஞ்சம் நகர்ந்து போறா, ஏன்னா அடுத்து ஒருத்தர் வரா சமர்ப்பிப்பதற்காக, அதனால பூமி தேவி நகர்ந்தா. என்னது பூதேவி தாயாரும் நகர்ந்து போறாளே அப்படின்னு கேட்டானா கண்ணபிரான். அப்போ உடனே பெரியாழ்வார் யசோதை சொல்ற, அழாதப்பா, நாராயணா அழேல் தாலேலோ. நாராயணா, நாரம் என்று சொன்னால் அத்தனை ஜீவாத்மாக்கள்னு அர்த்தம், அயனம் என்று சொன்னால் ஆதாரம்னு அர்த்தம். நாராயணன் அப்படின்னா நாரங்களாகிய எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் ஆதாரமாக, தலைவனாக, அனைத்துமாக யார் இருக்கானோ அவனுக்கு நாராயணன்னு பேரு. அப்படி இருக்கும்போது அடுத்தடுத்து யாராவது ஒருத்தர் உனக்கு சமர்ப்பிக்கத்தானப்பா வருவா, தாயார் மட்டுமே உன்னை அனுபவிக்கணும்னு நினைச்சா முடியுமா? நீ தான் நாராயணனாச்சே, நாரங்கள்னு சொல்லக்கூடிய எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் நீ தலைவனாச்சே, அதனால உன் தேவியா இருக்கா திவ்ய தம்பதி. பெருமாள் தாயார்னா அவ தனி ரேங்க், அதனால நான் மட்டும் பெருமாளை அனுபவிச்சுக்கிறேன்னு தாயார் நினைச்சா அது முடியுமா? ஜீவாத்மாக்கள் எல்லோரும் உன்னை அனுபவிக்க வேண்டும்னு வருவா இல்லையா? அந்த வகையில் அடுத்து உன்னுடைய சகோதரியான யோகமாயை வந்துட்டா.
மனைவி வந்தாச்சு, அடுத்து சகோதரி வர வேண்டாமா? அதனால யோகமாயை விஷ்ணு துர்கை உன்னுடைய சகோதரி, அவள் உனக்கு அடுத்து ஒண்ணு சமர்ப்பிக்கணுங்கிறதுக்காக அவள் வந்து கொண்டிருக்கிறாள்பா. அதனாலதான் பூமி தேவி விலகினாள். நாராயணா, எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் ஆதாரமாக இருந்து ரட்சிப்பவனே அழேல், இதுக்காக நீ அழக்கூடாதுப்பா. அடுத்து என்ன சமர்ப்பிக்கிறாளோ அதையும் ஆசையோடு வாங்கிக்கோ. நாராயணா அழேல் தாலேலோ என்று தாலாட்டு பாடுவதுதான் எட்டாவது பாசுரம். கச்சொடு பொற்சுரிகை காம்பு கனகவளை உச்சி மணிச்சுட்டி ஒன்தாள் நிறை பொற்பு அச்சுதனுக்கு என்று அவனியாள் போத்தந்தாள் நச்சு முலையுண்டாய் தாலேலோ நாராயணா அழேல் தாலேலோ. உனக்கு அங்கவஸ்திரம், உடைவாள், சிறிய சிறிய காம்புகளாகிய கோடுகள் நிறைந்த இடுப்புக்கான வேட்டி, அத்தோடு தங்கத்திலே தோள்வளை, நெற்றிக்கான ரத்னம் பதித்த நெத்திச்சுட்டி, உன்னுடைய சிண்டிலே அணிந்து கொள்வதற்கு அழகான காம்பு, ஒளி வீசும் காம்பு மிக்கதான பொற்பு, இத்தனையும் அடியார்களை கைவிடாத அச்சுதனுக்கு என்று அவனியான பூமி தேவி கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறாள். பூதனையின் விஷப்பாலை உண்டவனே தாலேலோ, நாராயணா அழாதே அழாதே தாலேலோ என்பது பாசுரத்தின் பொருள். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: with a waist garment, golden sword, a dhoti with small stripes, golden shoulder girdles and a tika for your forehead, along with a golden flower for your head. Goddess Bhumi Devi has come to offer all these things to you, Achyuta, O the one that drank the poisonous breast of Putana, O Narayana, don't cry, தாலேலோ தாலேலோ என்பது இந்த பாசுரத்துக்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் ஒன்பதாவது பாசுரம். அடுத்தபடியா கண்ணனுக்கு என்ன சமர்ப்பிக்க வேண்டும் என்றால், இப்போது யார் வரா? துர்கை, விஷ்ணு துர்கையான யோகமாயை. அவ என்னென்ன சமர்ப்பிக்க போறான்னா, நாம் இப்போதே அது இல்லத்திலோ உள்ளத்திலோ எடுத்துக்கொண்டு தயாராயிடுவோம். கண்ணபிரானுக்காக அவர் திருமேனியில நன்னா நறுமணத்துக்காக வாசனை திரவியங்கள்லாம் பூச வேண்டாமா? ஆத்திலேயே பெருமாளுக்கு சந்தனம் இதெல்லாம் பூசுறோம் இல்லையா? அந்த வகையில் கஸ்தூரி, கற்பூரம், சந்தனம், மஞ்சப்பொடி, மை, சிந்தூரப்பொடி இத்தனை எடுத்துக்கொண்டு விஷ்ணு துர்கை வருகிறாள். நாமும் இத்தனை எடுத்துண்டு நாளைக்கு கண்ணனோடு ஆனந்தமாக கொண்டாடலாமா? இப்போதே தயாராகி விடுங்கள். அடுத்த பாசுரத்தில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
கச்சொடு பொற்சுரிகையே காம்பு கனகவளை உச்சிமணி சுட்டி ஒண்டாடிரை பொற்போ கச்சொடு பொற்சுரிகை காம்பு கனகவளை உச்சிமணி சுட்டி ஒண்டானிறை பொற்போ அச்சுதனுக்கென்று அவனியாள் போத்தந்தான் நச்சு முலையுண்டாய் தாலேலோ நாராயணாழேல் தாலேலோ. அச்சுதனுக்கென்று அவனியாள் போத்தந்தாள் நச்சு முளையுண்டாய் தாலேலோ நாராயணாகழேல் தாலேலோ.